இது என்ன குழம்பு தெரியுமாங்க? தக்காளி சாம்பார்.
45, 46,
தக்காளி சாம்பார் வச்சேன்.
49, 50, 59, 58, 59, 58, 58, 62, 63,
எங்கேயோ தோசை சட்டி காணாமே தேடிட்டு இருந்தேங்க, கிடைச்சிருச்சு. நான் என்ன செய்ய போறேன்னா சப்பாத்தி செய்ய போறேன்பா.
69, 70,
இங்க நெருப்பட்டி எங்கேயோ வச்சு விட்டேன் நண்பர்களே, நெருப்பட்டி காணோம்.
72,
ஏ பாப்பா, என்ன சத்தம்? சத்தம் போடாதீங்க.
74, 76, 77, 78. நான் நம்பர் 79, 80, 81, 82, 83, 84,
அப்பா என்ன காரம், சர்க்கரையில காருது.
யார்டா என்ன இவ்வளவு நேரம்? யாரு அக்காவா அண்ணாவா? நீ சொல்றியா நான் சொல்லிட்டேன். நான் சொல்லிட்டா அப்ப நீ தான்
என்ன வாட்டர் கேன்ல ஊத்துனா அது ஒரு மாதிரி ஓடுதுப்பா. போதும் இப்போதைக்கு இவ்வளவு சப்பாத்தி செய்யறதுக்கு மட்டும். ஹாய், வாங்க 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 நண்பர்களே, வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். வாங்கப்பா, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏ கௌசி, என்னடா 10 ரூபாய்க்கு நெருப்பட்டி வேண்டாம் எல்லாத்தையும் தீர்த்துப்பிட்டீங்க. வணக்கம், நீங்க எந்த ஊர்?
வெறுப்பு இல்லையா அம்மா?
நீங்க சேனலுக்கு புதுசா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
வெறுப்பு இல்லையா? வெறுப்பு இல்லையா?
என் கையில தான் இருக்கு.
ஆத்தூர், ஆத்தூர்ப்பா நானு. வாங்க, நம்ம வந்து சப்பாத்தி சுட்டுட்டே நம்ம live இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றோம்.
அம்மா, இப்பயே சொல்லிடுறேன், அக்காவுக்கு 3, எனக்கு 3, உங்களுக்கு எத்தனை வேணுமோ சுட்டுக்கோங்க. அம்மா, உங்களுக்கு கூட அடியில் உட்காந்து 10 நாள் ஆச்சு. அண்ணா. ஏ, போ போ. உனக்கு யார்? அம்மா, அக்கா ஒண்ணுமே வேணாம், அப்புறம் கொஞ்சம் சுட்டுக்கலாம்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. நான் புதுசு புதுசு தான், சேலம் பக்கத்துல இருக்கேன். ஆத்தூர். நீங்களுமா? நீங்களும் சேலம் பக்கம் ஆத்தூரா? பரவாயில்லையே, நம்ம ஊர் பக்கமா இருக்கீங்க. என்னப்பா வர மாட்டேங்குது இது வேற. ஹாய், வாங்க வாங்க வாங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, எல்லாருமே லைக் பண்ணுங்கப்பா. நலமாம், நலம் நலம் நலம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லை, இனிமேட்டு தான். ஆமா ஆத்தூர். ஆமா, நான் ஆத்தூர் தான்ப்பா. ஆத்தூர் பக்கம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கப்பா. எல்லாருமே லைக் பண்ணுங்க நண்பர்களே, ப்ளீஸ். தயவு செஞ்சு சொல்றேன், நம்ம லைவுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க. அது ஏன்னு தெரியல, எல்லாருமே லைக் பண்ணுங்க லைக் பண்ணுன்னு தான் கேக்குறாங்க. அதனால நானும் கேக்குறேன் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கப்பா. மதிய வணக்கம். வாங்க வாங்க நண்பர்களே, எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் காலையில செய்ய வேண்டியதே இப்ப செஞ்சுட்டு இருக்கேன். காலையில தோசை சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன்? லைக்கி போட்டாச்சு. Thank you thank you நண்பர்களே. என்னடா உன் பிரச்சனை? அப்படி ஃபாலோ பண்ணா நீ என்ன அப்படியே குண்டாயிருவியா?
சொல்றாங்க, நீங்க சொல்றீங்க.
ஏ ஏ யூன்பா எந்த ஊர்ப்பா?
A B C D
ஆத்தூருங்க, ஆத்தூர் Anna Nagar.
E F
ஏ கௌசி, உனக்கு எத்தனை சப்பாத்தி வேணும்?
16
ஆ?
16 16.
ஓய், 16 சப்பாத்தி நீ சாப்பிடுற ஆளு. எப்படி பாருங்க, எப்படி எப்படி சொல்றா பாருங்க.
வேணா குடுங்கம்மா, சாப்பிட்டு காட்டுறேன்.
பந்தயமா 100 ரூபாயா 16 சப்பாத்தி சாப்பிடுறானா. இந்த பெட்டு இது என்ன நம்புற மாதிரியாங்க இருக்குது?
100 ரூபா வேணா.
இவன் சாப்பிடுறேன்னு சாப்பிட்டு பக்கத்துல இருக்க நாய்க்கு தெரியாம தெரியாம தள்ளி விட்டுருவான் தட்டுல இருந்து.
சரி, கதவை சாத்திட்டு எங்க பாருங்க, நான் 16 சப்பாத்தி சாப்பிட்டு காட்டுறேன். ஒருத்தன் 50க்கு 40 சப்பாத்தி சாப்பிட்டுருக்கான், நான் 16 சப்பாத்தி சாப்பிட மாட்டேன்.
சரி, யார் அப்படி சாப்பிட்டா?
டிவியை சாப்பிட்டாங்க.
அட போடாங்க, அது சும்மா விளையாட்டுக்கு. ஏனா இப்போ ஒரு
விளையாட்டமா நான் சொல்றேன், சீரியஸா பேசிட்டு இருக்கமா. மா மா நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
லைக் பண்ணுங்கப்பா நண்பர்களே, அப்படியே லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அம்மா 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 அம்மா
செங்கல்பட்டு அண்ணா நகர் அதுவே இல்ல இல்லைங்க, ஆத்தூர் அண்ணா நகர்.
அம்மா அம்மா அம்மா. நான் விளையாட்டா சொல்லலம்மா, நிஜமா இருந்துட்டம்மா. வேணா 16 சப்பாத்தி சுட்டு கொடுங்க.
அவங்களுக்கு 6 சப்பாத்தி வேணுமா?
அப்ப எனக்கு 10 சப்பாத்தி சுட்டு கொடுங்க.
6ல 10 அவனுக்கு, உங்களுக்கு 6 கொடுத்தா அவனுக்கு 10 வேணுமா?
அம்மா, இங்க 16 சப்பாத்தின்னு ஒரு மட்டும் அவ்வளோ அம்மா பந்தயம்
ஹாய், வாங்க வாங்க வாங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. எல்லாருமே லைக் பண்ணுங்க நண்பர்களே, ப்ளீஸ் லைக் பண்ணுங்கப்பா.
சரிம்மா. அம்மா, நான் 8 சப்பாத்தி சாப்பிட்டு காட்டுறேன். 30 ரூபா பந்தயம், ஓகேவா?
இப்பதான் டென்ஷன் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. காலையில live போட்டேன், ஆனா டென்ஷன்ல ஒரு ஒரு மூதேவி பண்ணனால எனக்கு அப்படியே ப்ரெஷர் ஏறி அப்படியே தலையே வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. live போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னால வந்து லைவ்ல யாரையும் என்னை டிஸ்டர்ப் பண்ணல, தொல்லை பண்ணல.
ஹலோ.
நான் லைவ்ல யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, எங்க ஊர்க்காரங்க ஒரு நல்ல நாள் பெருநாள் ஆனாதாங்க சண்டை சச்சரவே வரும். எங்க தான் வரும்னே தெரியல, தானா தேடிட்டு வரும்.
அம்மா அம்மா
ப்ளீஸ் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க. ஹாய் சிஸ்டர், ஹாய் பேபி, கொஞ்சம் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க நண்பர்களே ப்ளீஸ்.
அம்மா அம்மா, இங்க பாருங்கம்மா, இது வந்து காயலாங்கடையில போடுறாங்க.
Love you baby.
தொட்டதுக்கே உனக்கு உளுந்து போச்சுமா. இங்க பாருங்கம்மா, அம்மா இங்க பாருங்கம்மா, பிளேட் தேய்ச்சி சப்பாத்தி விழுந்துருச்சு.
என்னடா போச்சு போ, எனக்கெல்லாம் தெரியாது.
அவர் வச்சு சரி பண்ண ஏப்பா தொட்டதுக்கே உளுந்து போச்சு நான் சொல்லிட்டு
போச்சு, எல்லாத்தையும் உடைச்சுட்ட போ.
தொட்டதுதான் உளுந்து போச்சு. நான் வந்து காயலாங்கடையில தான் சொல்றேன்.
ஆ, எத்தனை சப்பாத்தி சுட்டுக்கிறீங்க?
இப்ப தப்பா டென்ஷன் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு சாமி.
கரண்ட் போட்டு
ஏ, தட்டு எடுத்துட்டு வா, உனக்கு போட்டு தரேன். எத்தனை சப்பாத்தி வேணும்?
எத்தனையோ போடுங்க.
எத்தனையோ போடுங்களா?
பந்தயம் காசு வேணும். மூணு சப்பாத்தி சாப்பிட்டானா 10 ரூபா காசு. ஒரு சப்பாத்தி சாப்பிட்டானா 1 ரூபா. நாலு சப்பாத்தி சாப்பிட்டானா 16 ரூபா.
அக்காவுக்கு எத்தனை வேணுமா கேட்டு சொல்லு. கரண்ட் வந்ததா இல்லையா?
கரண்ட் வரல. அக்காவுக்கும் சப்பாத்தி.
கரண்ட் வந்துச்சுன்னா இப்ப நான் ஒரு ஓ இன்றம் அதற்கு நடிக்க வரீங்களா? அப்படிங்களா? கண்டிப்பாங்க. உங்க எனக்கும் ஷார்ட் பிலிம்ல நடிக்கணும்னு தான் ஆசை.
அம்மா
கண்டிப்பா வாய்ப்பு இருந்தா சொல்லுங்க.
அம்மா வீட்டுக்கு சுண்ணாம்பு எப்ப அடிக்கிறது?
ஓய். அப்பா இல்லப்பா, என்னப்பா எதேதோ கேட்டுட்டு இருக்கீங்க. நான் வந்து அதான் சொல்லிட்டேனே, சேலம் மாவட்டம் ஆத்தூர், ஆத்தூர் பக்கம் அண்ணா நகர்னு சொல்லிட்டேனே. தீர் ரெஸ்ட் மாடு எந்த ஊரா? நான் அதான் இப்ப சொன்னேனே, அண்ணா நகர், அண்ணா நகர், அண்ணா நகர், அண்ணா நகர். ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. ப்ளீஸ் நம்ம ஆல் இன் ஒன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க, லைக் தட்டி விடுங்க நண்பர்களே. எந்த ஊர்? அண்ணா நகர், ஆத்தூர் அண்ணா நகர்ப்பா.
பாப்பா, கரண்ட் என்ன வரலையா? பாப்பா, உனக்கு சப்பாத்தி வேணுமா? அப்ப நீ வேணுங்கும் போது போட்டு சாப்பிட்டுக்கிறியா? போச்சுடா. போச்சு.
What is this matter?
கீழே விட்டுட்டேன். தோசை சட்டில இருந்து எடுத்து சப்பாத்தி கீழே விட்டுட்டேன்.
கூட போன் பண்ணிட்டு
ஏ, கண்ணாடி கிண்ணாடி குத்திக்க போற அந்த பக்கம். யாரு? கொஞ்சம் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க ப்ளீஸ் நண்பர்களே. கொஞ்சம் தமிழ்ல மெசேஜ் பண்ணுப்பா.
சாவ பக்கம் போது எப்படி கத்துறான்?
எப்படியோ கத்துன. எதுக்கு? ஹாய் ஹாய், வாங்க நண்பர்களே, வாங்க வாங்க.
எத்தனை சப்பாத்தி போட்டிருக்கீங்க?
தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்கப்பா.
அம்மா,
போட்டி எடுத்து வந்து தருவாங்க.
நான் பண்ணையா? அம்மா, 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 அம்மா. அம்மா, எனக்கு எத்தனை சப்பாத்தி போட்டிருக்கீங்க? எத்தனை சப்பாத்தி போட்டிருக்கீங்களோ?
ஹாய் அக்கா, வாங்க வாங்க நண்பர்களே. அப்படியே லைக் பண்ணிடுங்கப்பா.
அம்மா, எனக்கு கீழே இருக்கிறது.
இல்ல.
அப்ப இது எத்தனை சப்பாத்தி போட்டிருக்கீங்க? வராது.
வந்து வாங்கிக்க.
அம்மா, சாப்பிடுங்க. இந்த வாட்டி கண்டிப்பா வந்து அம்மா, இந்த வாட்டி கண்டிப்பா வந்து கொத்தும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வா. ஏ வாடா.
ஓ, கேட்க மாட்டேங்கிறீங்க. கொத்தும் போது நான் சாப்பாடு கீழே கீழே போட்டு எனக்கு திட்டுனீங்கன்னா அப்படிதான். ஆனா கொஞ்சம் வந்து கையில நீ பார்க்கல. டேய், வாய் மூடு. பறக்குமா?
கரண்ட் இன்னும் வரலையா?
வர்றோம். தாய்க்கு போ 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 போன்னு.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். வாங்கப்பா வாங்க சாப்பிடலாம். காலையில 2 தோசை, மத்தியானத்துக்கு 3 சப்பாத்தி போதும் நண்பர்களே. நீங்க எந்த ஊர்? நகர். அப்படியே லைக் பண்ணுங்கப்பா. Thank you thank you நண்பர்களே. தண்ணி தோப்பா. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கப்பா, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். வாங்க சாப்பிடலாம் எல்லாரும்.
பார்க்கலாம்.
பேமெண்ட்டு சொன்னீங்கன்னா டைரக்ட். நீங்களே சொல்லுங்க. என்ன ஊருங்க? அத ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. நான் இது வரைக்கும் ஷார்ட் பிலிம் நடிச்சதே இல்ல. அதனால அத பத்தி எனக்கு என்னன்னு தெரியாது. நீங்களே பார்த்து பேசிட்டு என்னன்னு சொல்லுங்க. ஷார்ட் பிலிம் என்ன ஊர்ல எடுக்கிறீங்க? நீங்க என்ன ஊரு? இதெல்லாம் கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க நண்பர்களே. சரி சரி.
ஒரு சூனியக்காரி வந்து அந்த சாப்பாட்டு முழுங்கி தள்ள சாப்பாடு யாரெல்லாம் அவனை மதிப்பு இல்லையோ அவங்க எல்லாரும் அடிச்சு கொன்னுடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியான சாப்பாடு தான் ஒரு ஆள் அவன் வாயில பட்டில போனான். அப்ப தானே வந்து கண்டுட்டான். அப்புறம் என்ன சாப்பாட்டு மேல மதிப்பு இல்லை. மதிப்பு இல்லைன்னு சொன்ன ஓகே, அந்த சோறு வந்து பெரிய அரக்கனா மாறி அவனை கொன்னே கொடுத்தான். அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு ராட்சசன் சொன்னான், யார் யாரெல்லாம்
ஹாய், வாங்க வாங்க வாங்க.
சாப்பாடு தள்ளிட்டு நான் சாப்பாட்டை அவன மாதிரி உன்னை கொன்னே கொடுப்பேன். மூஞ்சில கொண்டாட மதிப்பு இல்லைடா, சாப்பிட்டா பல்லாக்க.
Insta IDs.
தண்ணிக்கா.
Thank you thank you நண்பர்களே. 11வது லைக் பண்ணிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்க ஃபோன் நம்பர் தனிப்பட்ட பதில் அனுப்புங்க.
நீ தள்ளி விட்டு என்ன சொல்றியா?
நான் தான் அசோக் குமார். நான் உங்களை தெரியும் தெரியலையா?
ரெண்டாவது தான் உள்ளார இறங்குச்சு, சாப்பாடு போட்டு கொடுக்குமா புரியுதியா?
எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அந்த சப்பாத்தி சுட்டு தரீங்களா? உனக்கு சப்பாத்தி கிடையாது, போ. போ.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்பா, இப்பதான் சாப்பிட்டு முடிச்சு கைய கழுவுனேன்.
கையே உக்காந்து.
ஏய்
ஒழுங்கு முறியுது.
ஏ ஏய், தேவையில்லாம பேசினா அடிச்சிருவேன். ஏ கதவு திறந்து பே.
என்ன சொல்லியா?
கொஞ்சம் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க ப்ளீஸ்.
படம் எடுத்து
ஏய் இல்ல நானும் தான் கேக்குறேன். நான் ஒரு live போடும் போது தான் ரெண்டு பேரும் சண்டை கட்டிட்டே இருப்பீங்களா? ரெண்டு பேரும் ஏய் நிப்பாட்டு ஃபர்ஸ்ட். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே திருவீங்களா? இதுக்கு நான் சொல்றதுக்கு இதுக்கு மேல ஒரு சத்தம் வெளியே வந்ததை வச்சு வெளுத்துருவேன் சொல்லிட்டேன். எனக்கு தெரியாது, வாய் மட்டும் அமைதியா தான் இருக்கணும். எப்ப பாரு நான் live போடும் போதெல்லாம் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு ஓடவும் ஒடியாருவும் அடிக்கவும் உதைக்கவும் இதே தான் வேலையா? இல்ல நானும் தான் கேக்குறேன். சாமி என்னால முடியல. வாய பேசணும், வாய. நீங்க எந்த ஊரு? அண்ணா நகருங்க நண்பர்களே, அண்ணா நகர். அப்படியே லைக் பண்ணிடுங்கப்பா. இல்லைங்க, ஆத்தூர் அண்ணா நகர். டேய் இப்பதான் என்னமோ லைட்டா வெயில் அடிக்குதுங்க. அப்பா சாமி, எனக்கு உள்ளுக்குள்ளே காய்ச்சல் அடிக்குதுப்பா, ஏந்திரிக்கவே முடியல. இப்பதான் மல்ல ஏந்திரிச்சு குழம்பு வச்சு அப்படியே சப்பாத்தி போட்டு சாப்பிட்டேன். ஏந்திரிக்கவே முடியல, உடம்பே சரியில்லை, அப்படியே காய்ச்சல் அடிச்சுட்டே இருக்கு. என்ன என்ன இப்ப என்ன பண்ணோம்?
என்னால சுட முடியாது. நீ வேணா சுட்டுக்க தம்பி, நான் போய் படுக்கிறேன். என்னால முடியல. காலு எங்க வீடெல்லாம் மழை பெஞ்சா ஈரம் கொத்துக்குது நண்பர்களே. அப்படியே காலு கீழே வச்சு அப்படியே அப்படியே சிலு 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 சிலுன்னு அப்படியே ஒரு மாதிரி பண்ணுது. இதாலே காய்ச்சல் வந்துரும்பா சாமி. ஓகே நண்பர்களே, நம்ம live இது வரைக்கும் ஓடிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். இதுக்கப்புறம் என்னால கண்டினியூ பண்ண முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை. சரி ஓகே, நான் live கட் பண்ணிட்டு கிளம்புறேன். நெக்ஸ்ட் live எப்போ வரும்னு தெரியாது நண்பர்களே. என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கப்பா. தட்டா. இன்ஸ்டா ஐடி ரஞ்சிதா கௌசிக் 123, அவ்வளோதாங்க. அதில் என்னோட ஃபோட்டோ இருக்கும். சின்ன ஃபில்லிங்கு தான். ஓகே, சின்ன ஃபில்லிங் போட்டு கொஞ்சம் கேப் விட்டு கௌசிக்கின்னு போடுங்க. அப்புறம் கேப் போட்டு ரஞ்சிதா 123ன்னு போடுங்க நண்பர்களே. ஓகே, எல்லாருக்கும் டாட்டா, பாய்.